Welcome to Usha Easy Maths YouTube channel. இப்போ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கிள் ஸ்டெப்பில் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். அதாவது ஈஸியாக மல்டிப்ளிகேஷனை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த மெத்தடு மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். டேபிள்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நீ ரொம்ப லாங்காக படிக்கலைன்னா பரவாயில்ல, நைன்த்து டேபிள் வரைக்கும் கீழே டென் வரைக்கும் நீ தெரிஞ்சிருந்தாலே எந்த மாதிரி சம்மாக இருந்தாலும் போடலாம். ஓகே, அதுக்கு ஒரு மெத்தடு இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த இதில் வந்து இந்த எடிஷனில் நம்ம பார்க்க போகிறது வந்து டபுள் டிஜிட்டு. ஒரு டபுள் டிஜிட் நம்பரை டபுள் டிஜிட்டால் நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம். சாதாரணமாக நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது என்ன பண்ணுவோம், இப்போ டுவெண்ட்டி த்ரீ ஃபார்ட்டி ஃபைவால் மல்டிப்ளை பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ஃபைவால் மல்டிப்ளை பண்ணி எழுதுவோம். அடுத்தது ஃபோரால் மல்டிப்ளை பண்ணி ஒரு டிஜிட் தள்ளி அங்கேருந்து எழுதுவோம். அப்புறம் ரெண்டு லைன், அந்த ரெண்டு லைனில் வர்ற நம்பர்ஸையும் ஆட் பண்ணி போடுவோம். அப்போ த்ரீ ஸ்டெப் நம்மளுக்கு வரும் இல்லையா? இப்போ நம்ம சிங்கிள் ஸ்டெப், ஒரே ஸ்டெப்பில் நம்ம ஆன்சரை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஓகேவா, பார்க்கலாமா? இப்போ இந்த மாதிரி டபுள் டிஜிட் வந்ததுனாலே ஃபஸ்ட்டு இந்த ஓரத்தில் இருக்கிற த்ரீயும் ஃபைவும், இந்த ஓரத்தில் ஒன்ஸ் டிஜிட்டில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரை மட்டும் மல்டிப்ளை பண்ணுறோம். த்ரீ ஃபைவ் சார் எவ்வளவு? மூவஞ்சு பதினஞ்சு. பதினஞ்சுன்னா அஞ்சு, மிச்சம் எவ்வளோ இருக்குது? ஒன்று. அதை நம்ம ரஃப் காலத்தில் போட்டு வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்தது இந்த டிஜிட்டோட இது அடுத்து ஃபஸ்ட்டு ஒரு டிஜிட் மட்டும் பார்த்தோம். இப்போ அந்த டிஜிட்டோட ரெண்டாவது டிஜிட்டையும் சேர்த்து பார்க்கும்போது ரெண்டு டிஜிட் வந்ததுன்னா இதை எப்படி மல்டிப்ளை பண்ணுறதுனா இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணு. இது என்னது? டூ ஃபைவ்ஸா டென். இந்த ரிமைண்டர் கூட எழுதி வச்சுக்கலாம். அடுத்தது இந்த கிராஸை மல்டிப்ளை பண்ணு. ஃபோர் த்ரீ சார் நான் மூணு எவ்வளவு? பன்னெண்டு. ஓகேவா? இது கிராஸ் பெருக்கல் பண்ணுறோம். டபுள் டிஜிட் வரும்போது கிராஸ் பெருக்கல் பண்ணுறோம். பெருக்கி இது எல்லாத்தையும் கூட்டிரு. பத்து பன்னெண்டு, இது ஒரு ஒன்று இருக்குது. பன்னெண்டு ப்ளஸ் பத்து இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்று இருபத்தி மூணு. இருபத்தி மூணுன்னா நம்ம இங்கே என்ன போடுவோம்? மூணு. மீதி என்ன இருக்குது? ரெண்டு. முடிஞ்சதை நம்ம அடிச்சு விட்டுறலாம். ஓகேவா? அடுத்தது என்ன பண்ணுறோம்? ஒரு டிஜிட் முடிஞ்சது, ரெண்டு டிஜிட் கிராஸாக முடிஞ்சது. அடுத்து இந்த லாஸ்ட் டிஜிட்டை இதை அப்படியே நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம் இப்படி. ஓகே, இந்த ஓரத்தில் இருக்கிறது இப்படி மல்டிப்ளை பண்ணோம். நடுவில் ரெண்டு டிஜிட் வந்ததுன்னா கிராஸாக மல்டிப்ளை பண்ணும். இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். Two four are eight, eight plus two எவ்வளோ வருது? டென். இதை அப்படியே போட்டுக்கலாம். இதுதான் நமக்கு ஆன்சர். ஓகேவா? இதை செக் பண்ணிக்கலாமா? நம்ம சாதாரண மல்டிப்ளிகேஷன் மெத்தடில் நம்ம செக் பண்ணலாமா? Twenty three into forty five. First நம்ம எதால் மல்டிப்ளை பண்ணுவோம்? ஃபைவால் மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கலாம். Five three are fifteen, remaining one. Five two are ten, ten plus one eleven. இது வருதா?
இப்போது அடுத்தது என்னாகும்? ஃபோரால் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். ஒரு டிஜிட் தள்ளி எழுதணும். Four threes are twelve, remaining one. Four twos are eight plus one nine. Add பண்ணி பாருங்கள், ஃபைவ் த்ரீ டென். இதே ஆன்சர் இங்கே வந்துருச்சா? இங்கே மூணு ஸ்டெப்பு வந்தது. அதனால் அதை விட்டுட்டு நம்ம ஒரே ஸ்டெப்பில் நம்ம செய்ய போகிறோம். ஓகே, இதே மாதிரி இப்போ மற்ற சம்ஸை நம்ம செய்யலாமா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஜீரோவும் நயனும் மல்டிப்ளை பண்ணுறோம். ஜீரோ நைனும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? Zero, no remainder. அடுத்த கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாமா? Nine sevens are sixty three, இது ஜீரோ ஆயிரும். ஜீரோ ப்ளஸ் சிக்ஸ்டி த்ரீ என்ன வரும்? சிக்ஸ்டி த்ரீ தான். த்ரீ ரிமைனிங் எவ்வளோ இருக்குது? சிக்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்த ஓரத்தில் வந்துட்டோம். இதை மல்டிப்ளை பண்ணு. செவன் எயிட்ஸ் ஆர் ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தாறா ஆறோட கூட்டு நமக்கு சிக்ஸ்டி டூ, அறுபத்தி ரெண்டு. இதுதான் ஆன்சர். ஓகேவா? இப்போ நீங்களும் என் கூடவே வேணாலும் செஞ்சு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை மல்டிப்ளை பண்ணால் ஜீரோ இன்ட்டு ஜீரோ ஜீரோ, இது கிராஸ் பண்ணாலும் ஜீரோ, இது கிராஸ் பண்ணாலும் zero, zero plus zero is zero. அடுத்து இதை மட்டும் மல்டிப்ளை பண்ணு, சிக்ஸ் த்ரீ ஜார் எயிட்டீன். இதுதான் ஆன்சர். ஓகே, அடுத்தது அதே மாதிரி இதை பண்ணலாமா நம்ம? ஒன் எயிட் is eight, இது இப்படி பண்ணுறோம். ஒன் எயிட் is eight. அடுத்த கிராஸ் பண்ணலாமா? ஃபைவ் எயிட்ஸ் ஆர் ஃபார்ட்டி, இதை மனசுலேயே கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன் த்ரீ is three, இதில் ரிமைண்டர் எதுவும் வரல. Forty plus three is forty த்ரீனா three, remaining என்ன வருது? ஃபோர். அடுத்து இதை மல்டிப்ளை பண்ண five three are fifteen, fifteen கூட ஃபோர் ஆட் பண்ணால் நைன்டீன். இவ்வளோ தான் ஆன்சர். ஓகே, இனிமேல் டூ டிஜிட் டூ டிஜிட்டை டூ டிஜிட்டாலேயே மல்டிப்ளை பண்ணணும்னா ஈஸியாக ஒரே ஸ்டெப்பில் போட்டுடலாமா? ஓகே, இதே மாதிரி இன்னொரு சம் நான் இப்போ போட போகிறேன். மனசுலேயே நம்ம பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? டுவெண்ட்டி எயிட் போடலாம், செவன்ட்டி டூ போடலாம். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணலாமா நம்ம? மனசுலேயே நீங்களும் சேர்ந்து போடுங்க. Eight twos are sixteen, remaining one இருக்குது. டூ டூஸா ஃபோர், ஃபோர் கூட ஒன் ஆட் பண்ணு ஃபைவ், ஃபைவ் கூட seven eights are fifty six, fifty six கூட four plus one five add பண்ணால் சிக்ஸ்டி ஒன், ரிமைனிங் சிக்ஸ் இருக்குது. டூ செவன்ஸ் ஆர் ஃபோர்டீன் கூட சிக்ஸ் ஆட் பண்ணால் டுவெண்ட்டி. ஓகே, செக் பண்ணிக்கோங்க. இந்த ஆன்சர் கண்டிப்பாக கரெக்டாக தான் வரும். ஓகே, இப்போ இந்த மாதிரி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மல்டிப்ளிகேஷன் போட்டுட்ருக்கலாம். நம்ம டென்த்து டுவெல்த்தெல்லாம் வரும்போது மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஈஸி மெத்தட் இந்த மாதிரி சிங்கிள் டிஜிட்டில் நம்ம ஞாபகம் வச்சு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டைம் சேவ் பண்ண முடியும். ஓகே, டைம் சேவ் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம மல்டிப்ளிகேஷனை ஈஸியாக ஒரே ஸ்டெப்பில் நம்ம பண்ணி பார்க்குறோம். ஓகே, கேரி ஆன். நல்லா யூஸ் பண்ணுங்கள் எல்லோரும். இதை நல்லா போட்டு பார்த்துக்கோங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தது த்ரீ டிஜிட்டை த்ரீ டிஜிட்டால் எப்படி மல்டிப்ளை பண்ணுறது ஒரே ஸ்டெப்பில் அப்படிங்கிறத நம்ம அடுத்ததில் பார்க்கலாம். Okay, thank you.